தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். எல்லா நிகழ்வும் இப்ப மீடியா, இன்ஸ்டாகிராமு, பேஸ்புக் எல்லாத்திலும் வந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் என்ற வகையிலே, இன்றைய தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலே அவருடைய கருத்தை கூட பிரதிபலிப்பதற்கு, அவருடைய கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல நாதியற்ற திமுக அரசாங்கம், அந்த திமுக அரசாங்கம் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு அநீதியினுடைய தலைவராக, அநியாயத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டின் மக்களுடைய ரத்தத்தை குடிக்கின்ற ரத்த காட்டேரியாக செயல்படுகின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்று சொல்லிக் கொள்கின்ற மு க ஸ்டாலினை கண்டித்து, குறிப்பாக 22 உயிர்களை இந்த 4 ஆண்டுகளிலே 22 மாணவ செல்வங்களுடைய உயிர்களை நீட் தேர்வு ரத்து செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றிய மு க ஸ்டாலினை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த பெரும் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்துகின்ற ஆர்ப்பாட்டத்திலே உங்களுக்கு எல்லாரும் தெரியும் இன்றைய தமிழ்நாட்டினோட அவநிலை. இது மட்டும் இல்லை, நீட் தேர்வு அண்ணன் சொன்னார், அண்ணன் முக்குறார் 7.5 விழுக்காடு ஒதுக்கீடு செய்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழை மாணவர்கள், அதுவும் படிப்பறிவில்லாத குடும்பத்திலே பிறந்தவர்கள்லாம் இன்று மருத்துவ கல்வி படிக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் போது கொண்டு வந்தார். இது எத்தனை குடும்பங்கள் இருக்கின்றதை நமக்கு மட்டும் இல்லை, அத்தனை தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் தெரியும். குறிப்பாக மருத்துவக் கல்லூரி 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்திருக்கிறார். இன்றைய திமுக அரசு 4 ஆண்டுகளை கடந்துவிட்ட நிலையிலே ஒன்றே லஞ்சம், லஞ்சம் லாவண்யம். அவருடைய குடும்பம், அவரே, அவருடைய மகன் உதயநிதி, அவருடைய தங்கச்சி கனிமொழி, அவருடைய மருமகன் தமிழ்நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறார். எந்த வகையிலே சுரண்ட முடியும் அதெல்லாம் சுரண்டி கொண்டிருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கான எந்த திட்டங்களும் இல்லை என்பதை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்தில் புட்டு புட்டு வைக்கிறார். இருட்டடிப்பு செய்யப்படுகிறது, செய்திகள் வெளியே வருவதில்லை, மக்களுக்கு தெரியக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் 10 மாத காலத்திலே தமிழ்நாட்டிலே ஒரு திருப்பு முனையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முதலமைச்சராக எடப்பாடியார் வருவது உறுதி உறுதி என்று சொல்லி இந்த வாய்ப்பு நல்கிய அத்தனை நல்ல இதயங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.